தாராபுரம் தனியார் பள்ளி பதினோராவது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகரத்தில் உள்ள கிரீன்ஃபீல்ட் சர்வதேச பள்ளியில் பதினோராம் வருடத்தில் கால் பதிக்கும் இந்த எட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தினத்தை கொண்டாடும் வகையில் முதன்முறையாக கணிதம் மற்றும் அறிவியல் கண்காட்சியானது பிரம்மாண்ட முறையில் அன்று நடைபெற்றது. இதனை துணை தாளாளர் திருமதி லீனா பிரபா சடையப்பன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைக்க பள்ளியின் முதல்வர் திருமதி நளினி சுப்பிரமணியன் வழிநடத்தினார். இதில் மழலையர் பள்ளி ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர்கள் வரை அனைவரும் பங்கேற்றனர். இதில் எழுபதுக்கும் மேற்பட்ட அறிவியல் செயல்முறைகள் இடம்பெற்றிருந்தன. இதில் தாளாளர் திரு சடையப்பன் அவர்களின் குறிக்கோளை நிறைவேற்றும் வகையிலும் விவசாயம் கலந்த அறிவியலை கற்றுக்கொள்ளும் வகையிலும் மழலையர் பள்ளி மாணவர்கள் நேரடியாக பயிர்களை பயிரிட்டு அதன் மூலம் அறிவியலை கற்றுக்கொண்டனர். மேலும் மழலை பள்ளி முதல் இரண்டாம் வகுப்பு மாணவர்கள் வரை அறிவியல் மற்றும் கணித கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி பெற்றோரை மகிழ்வித்தனர். இதனைத் தொடர்ந்து மூன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலுடன் பல்வேறு செயல்முறைகளை தங்களுடைய சுய முயற்சியின் மூலமாக செய்து காட்டி விவரித்தனர். இதில் பானாமா கால்வாய், அறிவியலில் சந்திராயன் ராக்கெட், விண்வெளிக்களம், ராக்கெட் செயல்படுத்தும் விதம் போன்றவற்றை நிகழ்த்தி காட்டப்பட்டன. மேலும் கணித புதிர்கள், கணினி புதிர்கள், மனித மூளையின் செயல்பாடுகள் போன்றவை இடம்பெற்றிருந்தன. பதினோராம் வகுப்பு மாணவர்கள் மனிதன் செல்ல முடியாத இடத்திற்கு சென்று அங்குள்ளவற்றை ஆராய்ச்சி செய்த தகுந்த ஆர்ஃபினோ you know Bluetooth என்ற ரோபோட் மாதிரியை செய்து காண்பித்தனர். வணிகவியல் பிரிவு மாணவர்கள் நேரடியான விற்பனை கூடாரங்களை அமைத்து உணவு பண்டங்களை விற்று முதலீடு மற்றும் லாப நட்ட விவரங்களை கண்டு அறிந்தனர். இந்நிகழ்வில் பெற்றோர்கள் அனைவரும் பங்கேற்று தங்களின் மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.